சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை இப்படி பேசி ஓட்டு வாங்கிட்டு மக்கள்கிட்ட இன்னைக்கு ஆட்சி கட்டலில் உட்காந்துட்டு, அதுவும் அவங்களுடைய நடப்பு சட்டமன்ற உறுப்பினரான பல்லாவரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டில் நடந்த ஒரு மாபெரும் தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களின் வேதனையை, அதாவது மக்களினுடைய மனதில் வேதனையை வந்து அள்ளி தெளிக்கிற மாதிரி ஒரு மிக கொடுமையான விஷயம். இப்படியெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நம்ம வெளிநாட்டில் தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி ஒரு வேலைக்கு போயிட்டு வெளிநாட்டில் போயிட்டு அடிமைத்தனமாக மாட்டிட்டாங்க, ஒரு கொத்தடிமையே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விடயங்களை கேட்டுருப்போம். அங்கே கொடுமை பண்ணுறாங்க, சம்பளம் தரதில்லை, அடிமைத்தனமாக வச்சுக்கிறாங்க, விசாவை பிடுங்கி வச்சுட்டாங்கன்ட்டு. அப்படிப்பட்ட விடயம் தமிழ்நாட்டிலையும் நடக்குதா அப்படிங்கிற ஒரு இடம், அதுவும் சமத்துவம் சமூக நீதினு பேசிட்டு இருக்கிற கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியோட வெற்றி அடைஞ்சு பல்லாவரம் தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ வீட்டில் இது நடந்திருக்குதா அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களிடையே பேரிடியாக வந்து இங்கே விழுந்திருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். அதை பற்றிய விடயத்தை தான் நம்ம இந்த காணொலியில் காண போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறத வந்து எப்படின்னா ஒரு ஏமாற்று போக்கு அப்படிங்கிறது இப்போ ஆகிப்போச்சு. அது எல்லாத்துக்கும் மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் அண்ணன் senthamizh seeman வரப்போகிற தேர்தலில் பெருவாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைய போகிறாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விடயத்தில் இப்போ நடந்த ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல், ஒரு கொடுமையான விஷயம். இது நாடு ஃபுல்லாமே ஒரு அதிர்ச்சி அலை. இப்போ ஒரு சுனாமி வந்துருச்சு, ஒரு பக்கம் நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறப்போ எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குமோ அதை விட மிகப்பெரிய ஒரு தாக்கமாக பேரிடியே நம்ம தலையில் உழுவுற மாதிரி ஒரு செயல் நடந்திருக்குது. அப்படின்னா நம்ம பல்லாவரம் தொகுதியோடைய எம்எல்ஏவான, அதாவது சட்டமன்ற உறுப்பினரான கருணாநிதி அவர்களின் வீட்டில், அவங்களுடைய மகன் வீட்டில் நடந்திருக்கக்கூடிய விடயம். ஒரு ரேகாங்கிற பொண்ணு பதினேழு வயசை கடந்து பதினெட்டு வயசு ஆகுது. அந்த பொண்ணு போன ஏப்ரல் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வேலைக்கு ஒரு ஏஜென்சி மூலமாக அங்கே வந்து சித்ராங்கிற ஒருத்தர் மூலமாக காய்கறி நறுக்கிறது, கூட மாட வேலை செய்கிறது, இந்த மாதிரி ஒரு சில பணிகள் தான். பதினாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டில் ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு வந்து அங்கே பணியமர்த்தப்படுறாங்க. தன்னுடைய வறுமை, நாங்கள் படிக்கணும், மேலே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அந்த மாணவி நல்லா ஒரு எழுபது சதவீத மார்க் பெற்று ம மதிப்பெண் பெற்று மிகச்சிறந்த ஒரு படிக்கக்கூடிய பெண் தான். அதே சமயம் பார்த்திங்கன்னா நீட் தேர்வில் நம்ம ஜெயிக்கணும், படிக்கணும் நிறையா அப்படின்ட்டு நம்ம வீட்டில் இப்படி க கஷ்டமாக இருக்குதே அப்படின்னு, அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண், ப அது எப்படி சொல்கிறது, எக்கனாமிக்கலாக அவங்க வந்து பொருளாதார அடிப்படையில் அவங்க ரொம்பவும் கஷ்டப்படக்கூடிய குடும்பம். அந்த இடத்துல சரி நம்ம போய் வேலை செஞ்சு நம்ம படிச்சுக்கலாம், நம்ம அம்மாவுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கலாம், ஏதோ சம்பளமெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அசிஸ்டண்ட் வேலை தானே, நம்ம கூட மாட காய்கறி அரிஞ்சு தர்றது, அதை எளிதாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போய் சேர்றாங்க. போய் சேர்ந்த இரண்டு நாட்களில் அவங்களுடைய மருமகள், அதாவது சட்டமன்ற உறுப்பினரோட கருணாநிதி ஐயாவோட மருமகளான மெர்லின் ஆன் அப்படிங்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலைகளை இந்த சின்ன புள்ள இல்லைங்களா, குழந்தை புள்ள, அதாவது பதினேழு வயசு கடந்து இப்போ பதினெட்டு வயசு வருது, வேலையில் சின்ன சின்ன தப்புகள் வரும். அந்த தப்புக்காக போட்டு அவங்கள அடிக்கிறாங்க. அடிக்கிறது எப்படி அடின்னா, சாதாரணமாக சும்மா விளையாட்டுக்கு அடிக்கிற மாதிரி போமா அப்படி அடிக்கிற மாதிரி இல்லை, அவங்கள ரொம்பவும் காயம் படுற மாதிரி அடிக்கிறது. உடம்புல எல்லாம் காயங்கள் இருக்குது. அப்புறம் அவங்கள படுக்க வைக்கிறது பார்த்தீங்கன்னாவே வந்து இப்போ தனி ரூமெல்லாம் தரணும். வேலை வேலை செய்கிறவங்க அப்படின்னாவே அவங்களுக்குன்னு ஒரு இடம் தந்து இங்கே படுத்துக்கிங்க, நீங்கள் இங்கே தங்கிக்கிங்க, வீட்டு வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்லணும். ஆனால் அப்படியும் இல்லாமல் பாத்ரூமில் தங்க வச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்குது. அதே சமயம் அந்த பொண்ணுக்கு சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, நீ எனக்கு சமமான சாப்பாடை நீ சாப்பிட்றதா, அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது, நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை நீ சாப்பிட்டா அப்போ எங்களுக்கு என்ன மதிப்பு அப்படிங்கிற மாதிரி அங்கே பேசப்பட்ட தகவல் ஒன்று வந்திருக்குது. அதனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரேஷன் அரிசி நியாய விலைக்கடையில் கிடைக்கக்கூடிய அரிசியை வாங்கி தந்து இதைத்தான் நீ பொங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி, அது எப்படின்னா ஒரு தடவை பொங்கிட்டு அது ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடணும், மூணு வேளைக்கும் அதைத்தான் சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்திருக்குது. தவறுகள் நடக்கிறப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க, சின்ன சின்ன தவறுகள் நடக்கு இல்லைங்களா, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு அடிக்கிறது, முடியை வந்து இழுத்து சிசரில் அதாவது கத்திரியில் போட்டு வெட்டி அவங்க வந்து கேவலப்படுத்துறது, அவமானப்படுத்தி மன உளைச்சலுக்காகி அவங்க கொடுமையான விதத்தில் இருக்கிற மாதிரி போட்டு திட்டுறது. என்ன சைக்கோவா? ஒரு நீங்களும் ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணை போட்டு இப்படி தான் கொடுமை பண்ணுவீங்களா? சரி, உங்களுடைய பதில் நாங்கள்லாம் இப்படி பண்ணலி, நீங்கள் வந்து ஒரு பதில் அளிச்சிருக்கிறீங்க, சரி ஓகே. அதை வந்து அதை ஒரு பார்வையாக பார்த்தா எப்படி அந்த பொண்ணோட உடம்புல அவ்வளோ புண்ணாக இருக்கும். அந்த செய்தியில் பார்க்குறப்ப அவங்க பேசுகிறப்ப அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்க அம்மா பேர் செல்வி. அவன் அந்த அம்மாவோட வேதனை தாங்க முடியலப்பா, அவன் சொல்ல சொல்ல வெடிச்சு அழுகுறாங்க.
தம் புள்ள இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாலே, தம் புள்ள இவ்வளோ வன்கொடுமைக்கு ஆள் ஆட்பட்டிருக்கிறாளே அப்படிங்கிற மனவேதனை தாங்க முடியல. யார்கிட்ட போய் சொல்கிறது தெரியல. அது எட்டு மாதங்கள் தொடர்ந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. அந்த புள்ள ஏதாச்சும் சொல்லணும், வீட்டில் கூப்பிட்டு சொல்லணும்னா கூட, ஃபோன் பண்ணி சொல்லணும்னா கூட அந்த ஃபோனையும் பிடுங்கி வச்சுட்டாங்க. அலைபேசியை பு பிடுங்கி வச்சுட்டு நீ பண்ணக்கூடாது ஃபோனு, நாங்கள் சொல்கிறப்ப தான் பண்ணணும்னு சொல்லி சொ அவங்க சொல்கிறப்ப பண்ணி வைக்கிறாங்க. அப்போல்லாம் சொல்கிறப்ப பண்ணுறப்ப எல்லாமே பக்கத்தாலேயே இருந்து மிரட்டுறது, எல்லாம் நான் இங்கே நல்லா தான் இருக்கிறேன், நல்லா வசதியோடு இருக்கிறேன், நல்ல சாப்பாடு, நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் சொன்ன சம்பளத்தையும் சரியாக தரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுவும் நீங்கள் பதினாறாயிரரூவா சம்பளம் பேசி இருபதாயிரரூவா கூட தாங்க, இருபத்தி ஐயாயிரம் தாங்க, முப்பதாயிரம் கூட தாங்க, அதுக்கோசரம் இப்படி போட்டு அடிக்கிறதா? அங்கே சில விஷயம் வந்து நம்ம விசாரித்து பார்க்கையில் சமூக ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் அப்புறம் பார்த்திங்கன்னா வர செய்திகள் எல்லாமே சேகரித்து பார்க்குறப்ப இவங்களுக்கும் அவருடைய கணவருக்கும் வந்து ஏதோ சண்டை, மனஸ்தாபம், சரியாக பேசிக்கிறதில்ல. அதுக்காக மன அந்த மன உளைச்சல்ல இந்த பொண்ணை போட்டு அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, குழம்பு கரண்டியில் அடிக்கிறது, குழம்பு கரண்டியில் அடிக்கிறது, அந்த பொண்ணுக்கு பேப்பரில் சூடு வைக்கிறது, கழுத்துலாம் போட்டு கிள்ளி இந்த இடத்துலலாம் வந்து தழும்பு விழுந்துருக்குது, இந்த சைடு மண்டையில் பார்த்தீங்கன்னா குழம்பு கரண்டியில் அடித்த த தழும்பு இருக்குது, கையில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே வந்து அந்த சூடு வச்ச தழும்பெல்லாம் இருக்குது. எப்படி காயம்படும்? அதுவும் அவங்களுடைய பொண்ணு, அந்த எம்எல்ஏ அவங்க சட்டமன்ற உறுப்பினரோட பேத்தி, அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாரு. அதாவது அந்த பேத்தியோட பேத்தி வந்து அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த அக்காவை நாலு வயசு குழந்தை ஆங்கிலத்தில் நல்லா சரளமாக பேசும், ஆங்கிலத்தில் சொல்லுதாம, இந்த மாதிரி போட்டு அந்த அக்காவை வந்து அடிக்கிறாங்க, ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு அதனுடைய மழலை பாசையில் போய் சொல்கிறப்ப அது சிசிடிவி பார்க்கலான்னு பார்த்தா இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்கள அடிக்கிறப்ப துன்புறுத்துறப்பெல்லாம் சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு அடிச்சிருக்கிறாங்க, அவங்கள கொடுமைப்படுத்தி வைக்கிறாங்க. ஒரு நாள் வந்து அவங்க வந்து வெளியூர் பயணம் செய்கிறாங்க. வெளியூர் பயணம் செய்கிறப்ப காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடு ஆக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும், அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் அவங்கள வேலை வாங்கியிருக்கிறாங்க. வீடு சுத்தம் பண்ணுறது, அவங்களுக்கான தேவைகளான உடைமைகளை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான பல வேலைகள் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சு போட்டு, அதுவும் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு இரவு அது அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தொடர்ந்து காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுங்கிறது யாராக இருந்தாலும், இப்போ நாமளாக இருந்தாலும் அது முடியாது. ஆனால் காலையில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் தாமதமாக அந்த பிள்ளை எந்திரிச்சதுனால, நீ வந்து உன்னால தான் எங்கள் பயணமே கெட்டு போச்சு, உன்னால் நாங்கள் போக முடியலன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை போட்டு அட்டி அட்டி அடித்து மாடு மாதிரி போட்டு அட்டி பொழந்து கட்டியிருக்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் அவங்க அடித்தது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை அந்த புள்ளைய வந்து ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிரு அப்படின்ட்டுலாம் வந்து அங்கே போய் சம்பாதிங்க, அங்கே போங்க அப்படியெல்லாம் வந்து அந்த பொண்ணை வந்து கொச்சைப்படுத்தி பேசி வைக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளையோட ஒரு குழந்தையோட மனநிலை, அதாவது பதினேழு வயசு முடிஞ்சு பதினெட்டு வயசு ஆகுது, படிக்கக்கூடிய வயதில் அந்த புள்ளை எப்படியெல்லாம் வந்து ஒரு கொடுமைக்கு ஆட்பட்டிருக்குது. ஒரு சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை, பெண் தான் நாட்டின் கண்ணெல்லாம் பேசி போட்டு அப்படி பேசக்கூடிய ஒரு அரசியல் வழிவந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் நடக்கக்கூடிய செயலாக இது. எல்லாருமே கொஞ்சம் மனது இளகி இதை சொல்கிறப்பவே நமக்கு எவ்வளோ வேதனை இருக்குது. அந்த பொண்ணோட ஃபோட்டோவை வீடியோவை பார்க்குறப்ப முடியல, அந்த அளவுக்கு வேதனையாக இருக்குது, கோபம் வருது. இப்போது எல்லாமே சமூக ஊடகத்தில் வந்து எல்லாம் இந்த செய்தியெல்லாம் வெளியே வந்தோடனே என்ன பண்ணி வைக்கிறாங்க, எஃப்ஐஆர் போட்டு அவங்க மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து எஃப்ஐஆர் போட்டு பதிவு பண்ணி வைக்கிறாங்க. அவங்கள டெஸ்ட் பண்ண, அதாவது ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் போய் அவங்க இந்த மாதிரி காயப்பட்டதுக்கெல்லாம் மருந்து போடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து போகிறதுக்கு இப்போ போயிருந்தப்போ அவங்களே பார்த்துட்டு அதிர்ச்சியாக வைக்கிறாங்க, என்னடா இந்த அளவுக்கு போட்டு இப்படி போட்டு நாய் மாதிரி அடிச்சிருக்கிறாங்க, அந்த பாவம் அந்த பொண்ணு, குழந்தை பொண்ணு இப்படி போட்டு கொடுமை பண்ணி வைக்கிறாங்களே அப்படின்னு. இன்னொரு விட என்னன்னா, இப்படி அடிக்கிறாங்க இல்லைங்களா, கொடுமைப்படுத்துறாங்கல்ல, ரத்தம் வரும்ல, புண்ணாகும்ல, சரி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை தான் கூட்டிகிட்டு போய் இவங்களை வந்து சிகிச்சை கொடுத்து கூட்டிகிட்டு வராங்கன்னா அது கிடையாது. மாறா இந்த பொண்ணு என்ன பண்ணும், அதுவே அந்த பொண்ணை வந்து அவங்களே வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, மஞ்சள் போட்டு தண்ணி இதில் ஏதாச்சும் சுடு தண்ணி வச்சு தொட்டு தொட்டு அந்த காயை தாத்துறது, ஒரு ரத்தம் வர அளவுக்கு ஒரு ரண வேதனையை அனுபவிச்சு அந்த பொண்ணுக்கு நீங்கள் அடிச்சிங்கள கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மருத்துவமனையும் கூட்டிகிட்டு போகாமல் போட்டு சித்திரவதை. அதுவும் என்னென்னா அக்ரிமெண்ட் வேற, நான் அது எப்படி சொல்கிறாங்களாமா, நான் நான் இப்போ வெளியில் போய் நீ சொல்லிடுவியா, நீ உங்கள் அம்மாவை கூப்பிட்டு சொல்லிடுவியா, காணாத போயிடுவ, தொலைச்சி போடுவோம், அப்படியே தூக்கிடுவான், எல்லாத்தையும் கொன்று போடுவான் பார்த்துக்க, மிரட் அப்படி மிரட்டி வச்சிருக்கிறது. அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணும், பயந்துக்கும் உடனே, ஐயையோ நம்ம வீட்டில் ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோ, நம்ம தங்கச்சியை நம்ம அம்மாவெல்லாம் ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அந்த பொண்ணு அங்கே தொடர்ந்து வேலை செஞ்சுருக்குது. நாங்கள் எம்எல்ஏ வீட்டு மருமக, நீங்கள் யார்கிட்ட போய் சொன்னாலும் இங்கே வேலை நடக்காது அப்படின்னு நல்லா மிரட்டி வைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த பிள்ளையோட ஆடையெல்லாம் கிழிச்சு வெளியே தள்ளிவிட்டு, நீ இப்படியே ஓடி போயிரு, நீ இப்படியே போய் நீ எங்கே இங்கே இங்கே நீ யார்கிட்ட சொன்னாலும் பருப்பு வேவாதுன்ட்டுலாம் சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே நீ இங்கே போ, இப்படி நீ இந்த இடத்துல போ, இப்படி நீ வெளியே போனீங்கன்னா நீ யார்கிட்ட போய் போய் சொல்லு, இது எம்எல்ஏ வீடு, எம்எல்ஏ வீட்டில் நான் இருந்த வேலை செஞ்சேன்னா யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, யாரும் உனக்கு உதவ மாட்டாங்க, அந்த அளவுக்கு எங்களுக்கு பவர் இருக்குதுன்னெல்லாம் அவங்கள வந்து மிரட்டி, அதனால் நீ ஒழுக்கமாக இங்கே உட்காந்து வேலை செய்யுன்னு சொன்னா சொல்லி மிரட்டி வைக்கிறாங்க. அதுவும் அவங்க அம்மா எப்போ வச்சு சரி அவங்க அம்மாவை பார்க்க போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு கேட்குறப்பெல்லாமே, அவங்க அம்மா ஏதாச்சும் கூப்பிட்டு ஊருக்கு வாக்கணும்னு கேட்குறப்பெல்லாமே இவங்க என்னென்னா, நான் பெங்களூரில் ஜாப் கிடச்சிருச்சு அங்கே போய்க்கிறோம், நாங்கள் அங்கே தான் இருக்கிறோங்கிற மாதிரி நீ பேசு அப்படி சொல்லி பேச வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பெங்களூரில் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இங்கேயே இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவை ஏமாற்றிட்டு அவங்க குடும்பத்தை, சுற்றத்தாரை, உறவினரை எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டு அந்த பிள்ளை வீட்டில் வச்சு பல கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கிறாங்க. துபாய் வேலைக்கு போகிறேன், ஏமனுக்கு வேலைக்கு போகிறேன், ஓமனுக்கு வேலைக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நர்ஸு வேலை, அந்த வீட்டு பணியாளர்கள் வேலை, வீட்டு தூய்மை பணி அப்படின்ட்டுலாம் போனவங்க அங்கே விசாவை பிடுங்கி வச்சுட்டாங்க, தலையில் துப்பாக்கி வச்சு மிரட்டுறாங்க, நாங்கள் வேறு வழி இல்லாமல் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, கே போய் வேலை செஞ்சு சம்பளத்தை இழந்து வர வேண்டியது இருக்குது, சம்பளத்தை தரமாட்டேங்கிறாங்கங்கிற கொடுமை எல்லாமே நம்ம செய்தித்தாள்லையுமே சமூக வலைதளங்கள்லையும் செய்திகள்லையும் நம்ம பார்த்துருப்போம். அதையெல்லாம் தாண்டி அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள, அதுவும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பெண் அடிமை பற்றி பேசக்கூடிய, பெண் விடுதலை பற்றி பேசக்கூடிய, சமத்துவத்தை பற்றி பேச, சமூக நீதி பேசக்கூடிய ஒரு அரசியல் வழிவந்த சட்டமன்ற உறுப்பினரோட வீட்டில் அவங்க மருமகளால் கொடுமை செய்யப்பட்ட விடயங்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதே சமயம் இதை பற்றி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க செய்தியாளர்கள். அதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, அது என் மகன் வீட்டில் நடந்தது, நான் எதுக்கு, நான் எப்படி பொறுப்பேற்க முடியும், அது அவங்க தான் பார்த்துக்கணும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு இருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, அது உங்கள் மகன் வீடு அப்படிங்கிறீங்க, நீங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏ, நீங்கள் ஒரு அரசியல் பிரமுகர், உங்களுக்கு எல்லா மனிதர்கள் மேலேயும் இந்த தமிழ்நாட்டு மக்களின் மீது ஒரு அக்கறை வேண்டும், ஒரு பார்வை வேண்டும். அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறப்போ இது என் மகன் வீடுன்னு நீங்கள் கழட்டு விடலாமா? அப்போ இங்கே எங்கே சமத்துவம் இருக்குது? அதுவும் அந்த புள்ள வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம்னு தெரிஞ்சு எனக்கு நீ சமமாக வந்து சாப்பிட்றதா, நீ இந்த ஜாதி புள்ள அப்படின்னெல்லாம் சொல்லி ஜாதியை சொல்லி திட்டி வைக்கிறாங்க. அந்த புள்ள ஒவ்வொரு நாளும் செத்து பொழைச்சிருக்குது, செத்து பொழைச்சிருக்குது. சொல்றப்பவே நமக்கு எவ்வளவு வேதனை மனசுக்குள்ள வருது, நரக வேதனை. நரக நரகனா என்னன்னு அந்த இடத்துல அந்த பொண்ணு பார்த்துட்டு வந்துருச்சு. ஒரு சிறிய வயதுல அந்த புள்ள அனுபவிக்கக்கூடிய இது கொடுமை, இந்த இந்த மாதிரியான கொடுமை செயலை அந்த புள்ள அனுபவிக்கணும் பாவம்.
தன்னுடைய பொருளாதார பற்றாக்குறைக்காக நாம் மேற்கொண்டு படிக்கணுங்கிற ஒரு கனவோட வேலைக்கு போன புள்ளைய இந்த அளவுக்கு பண்ணி வைக்கிறாங்கன்னா, இந்த வேலைக்கு அனுப்புனாங்க பார்த்தீங்களா, அதுவும் எப்படின்னா க சமைக்கிறப்ப காய்கறி வெட்டுறது, மீ மீதி நேரம் கூட மேலே வேலை செய்கிறது, அவ்வளோதான் வேலைன்னு சொல்லி கூப்பிட்டு போட்டு காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணிக்கு தினம் வரைக்கும், நைட்டு பதினோரு மணி வரைக்கும் தினம் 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 அந்த பிள்ளை வேலை வாங்கியிருக்காங்க. அது சின்ன பிள்ளை படுத்து தூங்குச்சுன்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக கூட எந்திரிக்கும். ஒரு நாள் உடம்பு சரியில்லாத போகும். பெண்களுக்கே உரித்தான ஒரு சில காலகட்டமெல்லாம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த பிள்ளையும் சில கொடுமைகள், தன்னால் முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு பெண்ணாக இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பெண்ணை ஒரு பெண் வந்து உணரலை அப்படின்னா உங்களை என்ன சொல்லலாம்? அப்போது இப்படிப்பட்ட ஒரு அரசியல் போக்கு தான் இங்கே நிலவுது. அதாவது மேடையில் ஒன்று பேசுறது, வீட்டில் ஒன்று நடக்கிறது. தன்னுடைய அப்பா எம்எல்ஏவாக இருக்கிறார், சரி, தன்னுடைய மாமா எம்எல்ஏவாக இருக்கிறார், மாமனார் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். அப்போது அந்த எம்எல்ஏனுடைய மருமக அப்படி சொல்லி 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 நீங்கள் பண்ணின ஆட்டம் இன்னைக்கு வெளியே வந்துருச்சா? வெளியே வந்துருச்சா? இனி யோசிச்சு பாருங்க, எந்த மூஞ்சி வச்சுட்டு இந்த உலகத்தை முன்னாடி முழிப்பீங்க? உங்கள் வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதை பற்றி நம்ம பேச வரல. அந்த பெண் பெண்ணுக்கு நடந்த கொடுமை பற்றி தான் இப்போ பேசணும். அந்த பெண்ணுக்கு என்ன வந்து நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க? அந்த பெண்ணுக்கு என்ன வழிமுறை பண்ணி தர போகிறீங்க? அப்போ எப்படிப்பட்ட ஒரு நரகமான ஒரு சூழ்நிலையில் வச்சிருக்கிறீங்க? ஒரு வேலைக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் உங்கள் வீட்டுக்கு வந்தால் இப்படித்தான் பண்ணுவீங்களா? நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கியுள்ள மக்களுக்கு நாங்கள் உற்ற துணையாக இருப்போம்னால வாயிலேயே மேடையில் பேசிக்கிட்டு இப்போ வந்து இது என் பையன் வீட்டு பிரச்சனை, இது ஏன் பிரச்சனை இல்லைன்னு தட்டி கழிக்கிறது நியாயமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து இது வந்து உரித்தானதா? அப்போது ஒருவேளை தெரியாமல் கூட இருந்திருக்கலாம்னு வைங்க. இந்த விடயம் தெரிய வரப்ப அதுக்கு தேவையான நடவடிக்கை உடனடியாக நீங்கள் எடுக்கணுமா இல்லையா? உங்கள் பேரை சொல்லி, அதுவும் உங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க, அதாவது என் மையம் வீட்டு பிரச்சனைன்னு. ஆனால் உங்கள் பேரை சொல்லி மருமகள், எம்எல்ஏ மருமகள், சட்டமன்ற உறுப்பினரோட மருமகள், நீ ஒன்றும் பண்ண முடியாது, இங்கே நீ யார்கிட்ட வேணால் போய் சொல்லிக்கணும்ல, உங்கள் பேரை பயன்படுத்தி வைக்கிறாங்கல்ல. அப்போ இது அதிகார துஷ்பிரயோகமா அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமா இருக்குல்ல. அப்போ நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தானே உங்கள் மருமக அப்படி பேசி வைக்கிறான், அப்படித்தானே இது பார்க்கப்படணும்.
அப்போ இங்கே பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொல்லிட்டு இந்த பெண்களை போட்டு இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறீங்களே, எப்படி அவங்க வந்து வாழ்க்கையில் வெளியே வருவாங்க? அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய பெண்கள் எப்படி வந்து ஒரு சமமான ஒரு சமூகத்தில் சமமான வாழ்க்கையை வாழ முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ அந்த சமமான வாழ்க்கை வாழணும்னா உங்கள் வீட்டு அந்த சமத்துவம் வெளியில் பேசிட்டு வீட்டுக்குள்ளேயே நீங்கள் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி வச்சுக்கிட்டு வன்மத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் வன்மம் தான், வன்மம் தான். உங்கள் வீட்டு பிரச்சனைனா உங்கள் புருஷன்ட்ட நீங்கள் சண்டை போடணும், உங்கள் புருஷன்ட்ட நீங்கள் அதை பேசி தீர்த்துக்கணும். அந்த கோபத்தையெல்லாம் அந்த பெண்ணு மேலே காமிக்கக்கூடாது. துவைக்கிறப்ப அப்படிதான், ஒரு துணி வந்து சரியாக காய வைக்காம விட்டுட்டாங்க, அது தாமதமாகுதுன்னு சொல்லி அதுக்கு வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் அந்த மிஷின் இயந்திரம் இருக்குங்கல்ல, அந்த இயந்திரத்தில் சூடு போட்டிருக்கிறாங்க. அந்த இயந்திரம் எவ்வளோ he heat ஆகும், அதில் வச்சு சூடு போட்டால் அந்த தோல் என்ன ஆகும்? எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான விடயம். அண்ணன் senthamizh seeman பல மேடைகளில் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிறது, அதாவது ஏற்கனவே பேசின விஷயம்தான். அண்ணனை பற்றி பேசினா நிறைய விடயங்களை பேசலாம். அண்ணன் senthamizh seeman தெளிவாக சொல்கிறார், உங்களுக்கான ஆட்சி உங்களுக்கான அதிகாரம் வேணும் அப்படின்னா, அதாவது மக்களே மக்களாட்சியை வந்து ஆளணும், மக்கள் தான் ஆளணும் இந்த நாட்டை அப்படின்னா அது வேற யாராலும் முடியாது. அண்ணன் செந்தமிழன் சீமானால மட்டும்தான் முடியும், நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். இது எத்தனை தடவை சொல்றது? இன்னைக்கு இவங்க வீட்டில் நடந்த கொடுமை நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ இதுதான் அரசியல் போக்கு, இதுதான் அரசியல். நீட் தேர்வு ஒழிக்கிறனாங்க, மது விலக்கை ஒழிக்கிறனாங்க, என்னத்தை ஒழிச்சாங்க? பணத்தை தான் ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க. இருக்கிற நிலங்களெல்லாம் வாங்கிட்டு பணத்தை ஒழிச்சு வச்சுக்கிட்டு இதில் வேற கோ பேக் மோடியெல்லாம் வச்சுட்டு கம் மோடின்னு சொல்லி போய் கை கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ இது எப்படிப்பட்ட அரசியல் போக்கு? மக்கள்கிட்ட பேசுறது ஒன்று, செயல்பாடு ஒன்று. இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றக்கூடிய மக்களை ஏமாற்றி அந்த ஏமாற்றம் தெரியாமல் போதையிலேயே வச்சுக்கிட்டு புகழ்லேயே வச்சுக்கிட்டு பணத்தை தந்து மறைச்சு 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 காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதனுடைய விளைவே இதுதான். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வாங்குற காசு இருக்குதுல்ல, அந்த காசுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க, இந்த ஊருக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட பொருளாதார முன்னேற்றத்துக்கு இந்த அரசனுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்குது? இன்னைக்கு நான் கடன்லேயே தான் வாழ்கிறேன், கடன்லேயே தான் சாவறேன். அப்போ இது எப்படிப்பட்ட போக்காக இருக்குது? தன்னிறைவான போக்காக இருக்குதா? வாழ்வியல் இப்படி தான் இருக்கணுமா? கடனை வாங்கி கடனை வாங்கி பணத்தை கொடுக்கறது, கடனை வாங்கி பணத்தை கொடுக்கறது, கடனை வாங்கி பணத்தை கொடுக்கறதுனா எப்போ வந்து நீங்கள் வந்து சம்பாதிப்பீங்க, அந்த கடனை கட்டுவீங்க, மறுபடியும் தொடர்ந்து மக்களுக்கான நலத்திட்டங்கள் செய்வீங்க? அங்கிருந்து வர பணத்தில் காவாசி இங்கேயே போயிடுது, மீதி எல்லாமே அதிகாரிகளுக்கு போயிடுது, மீதி எல்லாமே டெண்டரு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு இவ்வளோதான் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கிறது இவ்வளோதான் மக்களுக்கு வந்து நிற்கும். அப்போ எப்படி தரமான சாலைகளும் தரமான கட்டிடமும் தர தூய குடிநீரும் தூய காற்றும் தர முடியும்? அப்போ இதுக்கெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க? இருக்கக்கூடிய மலைகளை உடச்சி மணலை திருடி விற்றுட்டு, நிலங்களை வந்து ரியல் எஸ்டேட் ஆக்கி விற்றுட்டு, விவசாய நிலங்களை எல்லாமே சுருட்டி போட்டு கார்பரேட்டுக்கு விற்றுட்டு அவங்ககிட்ட வந்து கமிஷன் வாங்கிட்டு, இப்படிப்பட்ட அரசியல் போக்கு மக்களுக்குடைய மக்கள் மக்களை வந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மையாங்கிறத யோசி தெரியும், தெரியாம எல்லாம் இருக்காது. ஒரு அரசியல் தலைவருக்கு தெரியாத விடயமா? அப்போ இப்படிப்பட்ட அரசியல் போக்கு தான் இருக்குது. இதை செந்தமிழன் அண்ணன் சீமான் வந்து சொல்லிட்டாரு, எண்ணூர் மக்கள்ல வந்து நடந்த பிரச்சனை தெரியும். அதே மாதிரி மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டப்ப எத்தனை மக்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் பணம் வந்திருக்குதுன்னு வரல. அந்த ஆறாயிரம் ரூபாய் எப்போ வரும்? தேர்தல் வர சமயத்தில் வரும். அப்போ எதுக்கு ஓட்டு போடணும், ஓட்டு வாங்கணும், நம்ம நல்லவன் காமிச்சுக்கணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதிப்புக்குள்ளாக இருக்கிறப்பவே அந்த தொகையை தந்தா தான் அவங்கனால தன்னை ரிக்கவர் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் தரீங்க, அவன் கடன் வாங்கி வச்சிருப்பான், அந்த ஆறாயிரம் ரூபாய் வட்டிக்கு கூட ஆகாது. அப்போ எப்படிப்பட்ட அரசியல் போக்கு நிலவுதுன்னு கவனிக்கணும். இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு, இந்த பெண் வந்து ரேகாங்கிற பெண் குழந்தை வந்து சமூக ஊடகத்திலேயோ அல்லது வந்து செய்தி ஊடகத்திலேயோ வந்து இவங்க சொல்லலை அப்படின்னா இந்த கொடுமை வெளியே தெரிஞ்சிருக்குமா? இப்படிப்பட்ட ஒரு கொடுமை, அதுவும் இந்த ரெண்டு பேர்த்துக்கும், அதாவது கருணாநிதி எம்எல்ஏ பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏனுடைய மகனுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களே வந்து, மாண்புமிகு ஸ்டாலின் வந்து அவரே வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொடுத்துருக்கிறார். அப்படி நடத்தி கொடுத்த திருமணம் அவருக்கு தெரியுமா அவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, இருந்துட்டு போட்டு. இப்படிப்பட்ட அரசியல் தலைவரை கூப்பிட்டு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே, அவங்கெல்லாம் வந்து இந்த பெரியார் கொள்கை பேசுகிறாங்க, பெண் அடிமைத்தனத்தை பற்றி, பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கணும், பெண் விடுதலை வேணும், பெண்கள் வந்து நாட்டின் கண்கள் முன்னேறணும், எல்லா துறையிலையும் பெண்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லி பேசிட்டு அப்படி பேசக்கூடிய தன்னுடைய அப்பா பேசுறது தெரிஞ்சிருக்கும், மருமகளுக்கும் தெரியும். தன்னுடைய மாமனார் வந்து ஒரு ஆளுங்கட்சியோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, நம்ம எப்படி நடந்துக்கணும், பண்பாகவும் பக்குவமாகவும் மக்கள்கிட்ட வந்து நல்ல விதமாகவும் நடந்துக்கணுங்கிற ஒரு கொஞ்சம் கூட அந்த சென்ஸ் இல்லையா, இல்லாத பட்சம்.
நம்மகிட்ட அரசியல் அதிகாரம் இருக்குது. இதுதான் இதுதான் இதில் தான் கவனிக்கணும். எப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் ரவுடி காட்சிடு அப்படின்ட்டு. நம்ம அப்பெல்லாம் தெரில, இப்போதான் தெரியுது அதனுடைய விளக்கம் என்னன்ட்டு. இப்படிமா இப்படி நடந்தால் அப்புறம் அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? எங்கள் மாமனார் யாரு தெரியுமா, கொன்னுருவேன், ஒழுக்கமாக இங்கேயே வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு அவ அம்மா வீட்டுக்கு விட போகிறப்ப இதெல்லாம் போய் வெளியே சொல்லக்கூடாது, இதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா உனக்கு கொன்னுருவா அப்படின்னு எல்லாம் மிரட்டி வைக்கிறாங்க. இப்போ இதில் எழுதி இப்போ நீங்கள் அக்ரிமெண்ட்டு ஒப்பந்தத்தில் வந்து இந்த மாதிரி நான் போய் பார்த்துட்டு ரெண்டு நாட்களில் திரும்பி நான் அங்கேயே வேலைக்கு வந்துடுவேன் அப்படின்ட்டுலாம் ஒப்பந்தம் போடுறதுக்காக அவங்க வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக அதையெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த பொண்ணு ஊடகத்தை முன்னாடி வந்து நிற்கல அப்படின்னா சத்தியமாக இது யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு வன்கொடுமை நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் நடந்திருக்குதுங்கிற விடயம் நமக்கு தெரியாமையே போயிருக்கும். அப்போ ஒவ்வொரு இவங்களுடைய மனநிலை பாருங்க. ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஆளுங்கட்சியில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விடயத்தை பயன்படுத்தி ஒரு மருமகள் இந்த ஆட்டம் ஆடுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பெண்ணோட மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும். இதையெல்லாம் மக்கள் கவனிக்கணும். வேற என்ன சொல்ல போகிறோம்? போடுறதா இருந்தால் போடுங்க. நாடு நல்லா இருக்கணும், நாடு வந்து நாளைய தலைமுறை வந்து நல்லா இருக்கணும், நல்ல தூய குடிநீர், தூய காற்று சுவாசிக்கணும், தூய குடிநீர் குடிக்கணும், தரமான கல்வி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான கல்வி, அதே சமயம் தரமான மருத்துவம், அதாவது எப்படி சொல்கிறது, கீழ்நிலையிலேருந்து மேல்நிலை வரைக்கும் இருக்கக்கூடிய மருத்துவம் இலவசம், எல்லாமே பிஸ்னஸ் ஆக்கின விஷயம் இல்லாமல் அரசாங்கத்தால் செய்ய முடியாதது கிடையாது. அதை செஞ்சு காமிக்கிறோம். கல்விங்கிற விடயத்தை பார்த்துட்டிங்கன்னா தனியார் பள்ளியில் தரமான கல்வி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் அவ்வளோ தொகை கட்டிட்டு படிக்கிறாங்க. அதற்கு மேலான தரமான கல்வி அதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். இந்த மாதிரி விடயம் எல்லாமே நிறைய அண்ணா சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த ஆட்சி முறை இப்போ இவங்கிட்ட ஆட்சிக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குறீங்க, அதுக்கப்புறம் அதிமுகன்னு இருக்குது, அதுக்கப்புறம் திமுக வந்து இப்படி மாறி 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 இருவேறு திராவிட கட்சியும் ஆண்டு ஆண்டு என்ன நடந்திருக்குதுன்னு இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். வாய்ப்பே தராமல் அண்ணன் senthamizh seeman இதை பண்ணிடுவாரா அதை பண்ணிடுவானா, நான் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டு இந்த கேள்வி கேளுங்களேன், சட்டை பிடிச்சி கேளுங்க, அப்போ நாங்கள் பதில் சொல்கிறோம். எங்களை கேட்கறதுக்கான உரிமை உங்க வீட்டுக்கு இருக்குது. வாய்ப்பே கொடுக்காம எந்த இதையுமே செய்யாமல் ஓட்டை போடாமல் காசை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் வந்தால் பண்ணிடுவீங்களா? அவங்க பண்ணுறது நீங்கள் அவங்களே பண்ணல, நீங்கள் பண்ணிடுவீங்களா?
இதெல்லாம் எப்படிப்பட்ட போக்காக இருக்குது? அப்போது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை அடைய போகிறது, எப்படிப்பட்ட அரசியல் அடிப்படை மாற்றம் இங்கே உருவாக்க போகுது, எப்படி தரமான கல்வி இருக்க போகுது, எப்படி வந்து இந்த பூமி இருக்க போகுது. அதாவது இங்கே தமிழ்நாட்டில் அண்ணன் senthamizh seeman பேசக்கூடிய அரசியல் தமிழ்நாட்டிற்கான அரசியல் கிடையாது, இங்குள்ள மக்களுக்கான அரசியல் கிடையாது, உலக அரசியல், உலகத்திற்கு தேவையான அரசியல். இன்ற காலகட்டத்தில் உலகம் அழிஞ்சிட்டு வருது. இது அயலான் படத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அயலான் படத்தை பற்றி நான் பேசலான்ட்டு இருந்த காணொலியில் அதை பற்றி இன்னொரு காணொலியில் நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதில் தெளிவாக இயற்கை பற்றி இன்னொரு வேற்று கிரகத்துலேருந்து வந்து காப்பாற்றுறதுக்காக நான் வந்திருக்கிறேன், இங்கே இருக்கிற நீங்களே அழிச்சிட்டு தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தியிருக்கோம் வெளிநாட்டு சரி வெளி உலக மனிதர். அவங்க வந்து ஏலியன்னு சொல்லுவோம். அவங்க வந்து நம்மளை கேவலப்படுத்தியிருப்பாங்க. மனிதர்கள் தான் மிகவும் கேடு கெட்ட ஒரு இனம், இங்கே இருக்க அத்தனை உயிரினங்களுக்கு மிக பாதிப்பான உயிரினம் மனித இனம், மனித உயிரினம் அப்படின்னு அது சொல்லியிருக்கோம். அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்களிங்க. எப்படிப்பட்ட மாற்றம் உருவாகுது, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குதுங்கிறத கண்ணார பாருங்கள். நாளை தலைமுறை எப்படி வந்து தலை நிமிர்ந்து நடக்க போகுதுங்கிறத நாம் கண்ணில் சமகாலத்தில் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். அந்த ரேகாங்கிற பொண்ணுக்கு தயவு செஞ்சு சமூக நீதி கிடைக்கணும். அந்த பொண்ணுக்கான நீதியை நம்ம வாங்கி தரணும் அப்படிங்கிற வேண்டுகோளோடு விடைபெறுகிறேன்.